கொங்கு வேளாள கண்ணன் குலத்தார் வலிமை, மரியாதை, வரலாறு, இலக்கிய புகழ் இவையெல்லாம் இவர்களின் அடையாளம். செப்பேடுகள், பட்டயங்கள் அனைத்தும் இந்த மரபை பதிவு செய்துள்ளன. ஆனால் காகம் கிராமத்தில் இந்த குலத்தின் இதயத்தில் இரத்த உறவுகளை விட வலிமையான இன்னொரு உறவு உள்ளது. அது ஒரு முஸ்லிம் வீரனின் உறவு. வயல்களின் நடுவேயும் ஊர் எல்லையிலும் தமிழ் நிலமெங்கும் நிற்கும் சுடலை மாடன், ஐயனார், கருப்பண்ணசாமி ஆகியோர் அமர்ந்திருப்பது போல இந்த கோவிலில் ஒரு முஸ்லிமான ராவுத்தர் அமர்ந்திருக்கிறார். கோயிலின் நுழைவு வாயிலில் இருந்து கருவறை வரை வாளை உயர்த்தி பிடித்து அமர்ந்தவாறும், வாயில் சுருட்டுடன் கைலி உடுத்தி ஒரு கழித்து படுத்தவாறும், குதிரையின் மேல் அமர்ந்த வண்ணம் என வெவ்வேறு நிலைகளில் ராவுத்தர் சிலைகள் காணப்படுகின்றன. கருவறையில் ராவுத்த குமாருக்கு பின்னால் பீடத்தில் வாளை உயர்த்தி பிடித்த வண்ணம் ஒருகால் தொங்கவிட்டு அமர்ந்த நிலையில் இரு ராவுத்தர்கள். 600 ஆண்டுகளுக்கு முன் ஒரு முஸ்லிம் வீரர் ராவுத்தர் தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் குலக்கொழுந்தை காப்பாற்றினார். அந்த நன்றியை கண்ணன்குளம் மரபாக கொண்டாடுகிறது. கண்ணன்குல காணியில் முதன்மையானது கன்னிவாடி. அங்கு ஏற்பட்ட ஒரு பெரிய நெருக்கடியின் காரணமாக நல்லதம்பி மன்றாடியார் தலைமையில் கண்ணன்குலத்தார் கன்னிவாடியை விட்டு வெளியேறி அமராவதி ஆற்றை கடந்து பல ஊர்களில் குடியேறினர். கன்னிவாடியில் இருந்து காகம்காணிக்கு வந்த குமாரசாமிக்கு நிழலாய் இருந்தவர் ராவுத்தர். தந்தை ஸ்தானத்தில் இருந்து அவருக்கு கூரகுட்ட பெண் தெய்வாத்தாளை திருமணம் செய்து வைத்தார்.
இந்த கன்னிவாடியில் இருந்தாப்புல அங்கேருந்துதான் இங்கே வந்தது. அது ஏதோ ஒரு பிரச்சனையாகி அந்த பையனும் பிள்ளை தனியாக இருக்கும்போது இந்த பாய் கொண்டுட்டு வந்து வளர்த்தி பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்து இவர் வயசான பிற்பாடு போன பிற்பாடு இந்த பையன் வந்து அவரை சாமியாக வச்சு கும்பிடுறேன். அதுக்கு தான் இந்த கோயில் ராவுத்துகுமார்னு வந்தது, முஸ்லீம் பேர்.
இதனாலேயே காவல் தெய்வமாகவும் குலசாமியாகவும் ராவுத்தரை வணங்கி வருகின்றனர் இம்மக்கள். அதன் வெளிப்பாடாக சிலர் தங்கள் பெயரின் முன்னால் ராவுத்தர் என்றும் இணைத்துக் கொள்கிறார்கள்.
குடும்பத்தில் பெண்களுக்கு ராவுத்தாயி, ஆண்களுக்கு ராவுத்தனம் இப்படியெல்லாம் வச்சுக்கிட்டு இருங்க.
வைக்கல ராவுத்தாயின்னு வைப்போம், ராவுத்தன்னு வைப்போம், ராவுத்துக்குமார்னு வைப்போம். ஆனால் அது பள்ளிக்கூடம் போகிறதுக்கு வந்து அது இப்போ இன்றைக்கி லேட்டஸ்ட்டுக்கு மாற்றிக்குவோம். பத்திரிக்கையில் போடுறது வச்ச வேறு தான் போடுவோம்.
1966இல் எங்கள் கல்யாணம் ஆகி நாங்கள் இந்த கோயிலுக்கு வரும்போது கீழே மண் தரையில் எல்லாம் சும்மா கொழுமாங்கல்லாட்டம் வச்சு சாமி நாங்கள் இதெல்லாம் காடாக கிடந்தது. அதுக்கு தான் பூசை பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிற்பாடு தான் இந்த கோயிலை வந்து நல்லா கட்டி இது பண்ணணும் அப்படின்னு வேங்க சிலை கொண்டாந்து ஒருத்தர் ஏற்பாடு பண்ணி அவங்க கொண்டாந்து இந்த வேங்க சிலை வச்சாங்க.
வெறும் கூரையோடு வயல்வெளியில் வீற்றிருந்த சுதையிலான ராவுத்தசாமிகளுக்கு ஆகம முறைப்படி கோயில் எழுப்ப வேண்டும் என்று கண்ணன்கூட்டத்தார் விரும்பியிருக்கின்றனர். ஸ்தபதியின் அறிவுரைப்படி ஒற்றை வேங்கை மரத்தால் செய்யப்பட்ட இரண்டு திருவுருவ சிலைகள் நிறுவப்பட்டுள்ளது. வேங்கை மரத்தின் உக்கிரத்தை தணிக்க அபிஷேகமூர்த்தி இடம்பெற வேண்டும் என்ற ஸ்தபதியின் ஆலோசனைப்படி இன்று கருவறையில் ராவுத்தர்களுடன் குமாரசாமியான முருகனும் வீற்றிருக்கின்றார்.
வேங்கச்சலை 2 சிலை வைக்க ரொம்ப ஆக்ரோஷம் அதிகமாக போய் உள்ளே பூசை பண்ண முடியல. 12 மணிக்கு உள்ளே பூசை பண்ணலைன்னா ஆளை பூசை பண்ணுற தூக்கிடும். சாந்தப்படுத்த அபிஷேக குமார்னு வைங்க, ராவுத்துக்குமார்னு அதை வச்சிருங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் தான் அதை கல்ச்சலை வச்சோம்ங்க. முதல் வைக்கல, முதல்ல இல்லை, கல்ச்சலை இல்லை, இப்போ மறுபடியும் தான் வச்சோம். அது வச்ச பிற்பாடு கொஞ்சம் சாந்தமாக இருக்கிறோம்.
உள்பிரகாரத்தில் ஸ்ரீ பச்சை துலுக்கன் என்ற மண்டபம் அமைத்து தர்கா போன்று அமைத்துள்ளார்கள். பள்ளிவாசல் போன்ற கோபுரங்கள் உள்ளது. கருவறைக்குள் ராவுத்தகுமாருடன் அமர்ந்திருக்கும் ராவுத்தர்களுக்கு பூ பழம் என்று பூசை செய்யும் மகாலிங்கமும் அவரது உறவினரும் கோயிலின் ஒரு நுழைவாயிலின் மேல் ஒரு கழித்து படுத்தவாறு வாயில் சுருட்டும் இடுப்பில் கைலியும் அணிந்து காணப்படும் ராவுத்தருக்கு கருப்பண்ணசாமி, ஐயனார் போன்ற காவல் தெய்வங்களுக்கு பூசையில் படைக்கும் மாமிசமும் படைக்கின்றனர்.
இப்போ அவரை வச்சு ஒரு முஸ்லீம் வச்சு தான் நாங்கள் இன்னும் கும்பிட்றோம். உள்ளே இருக்கிறது முஸ்லீம் தானுங்க. அதுக்காக வெளியே அவருக்கு ஒரு கடா வெட்டி அசைவ பூஜை பண்ணணுங்கிறதுக்காக உள்ள சைவம் தானுங்க, வெளியே தான் அசைவம்.
வெளிவளாகத்தில் திருவுருவ சிலைகள், மண்டபங்கள் தனித்தனியாக அமைத்துள்ளார்கள்.
87 ஒரு கும்பாபிஷேகம் நடந்ததுங்க. அப்போ வந்து கோபி கலைக்கல்லூரி மேலாளர் வந்தாருங்க. அவர் வந்து தான் அந்த இடத்துல பட்டிமன்றம் போட்டிருந்தோம். பட்டிமன்றம் போட்டு எல்லாம் பட்டிமன்றம் தீர்ப்பு சொல்லிவிட்டு கடைசியாக சொன்னார், இந்த மாதிரி நான் கண்டமுட்டு கண்டமெல்லாம் போய் வந்திருக்கிறேன், எங்கேயுமே ஒரு முஸ்லீமுக்கு தான் பெரிய கோயில் கட்டி இவ்வளோ ஒரு விமர்சனமாக யாரும் நான் இது வரைக்கும் கல்ல பார்க்கல.
இது நீங்கள் ரொம்ப மதத்தில் பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக இருக்கிறீங்க.
இந்த முஸ்லீம் வந்து எங்களை வந்து வழிநடத்தி வாழ்க்கை துணையாக இருந்து எங்களை வாழ வச்சதுனால நாங்கள் அவங்களை கடவுளாக நினச்சி கும்பிட்டுட்டு இருக்கிறோம்.
அறநிலையத்துறை அமைச்சரே வந்துட்டு எத்தனையோ கோயிலுக்கு பார்த்துக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி காட்டுக்குள்ள வந்து இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான கோயில் நான் பார்த்தே இல்லைன்னு போயிட்டார். எல்லாம் மந்திரிகள் நிறையா வந்திருந்தாங்க. சமுதாய வேறுபாடு இல்லாத நல்லா பண்ணி இவ்வளோ சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதே பரவாயில்ல பண்ணுறது யாரு இப்போ அப்படின்னாரு. ஐயரா என்னென்ன இல்லைங்க இந்த மாதிரி இப்படி ரொம்ப ஜோராக பண்ணுறாருங்க அப்படின்ட்டாரு.
கோவிலுக்கு எதிரே இந்த கண்ணன் கூட்டத்தை சேர்ந்தவர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேறியதற்காக திருமேனி சிலைகளை உருவம் செய்து பிரதிஷ்டை செய்து வைப்பது வழக்கமாக உள்ளது.
வளர்த்தி ஆளான பிற்பாடு அவர் கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணையில், கல்யாணம் முடிக்கிறையில் பொண்ணு கேட்கையில் பொண்ணு வந்து யாரும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. எல்லா கூட்டத்துக்காரரும் சாய் வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் அதனால் பொண்ணு கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் அந்த காலத்துலேயே குமராவலசன்னு ஒரு ஊர் பக்கத்தில் இருக்குதுங்க, இங்கே ஒரு 5 கிலோமீட்டரில் ராவுத்தர் தான் போய் பொண்ணு கேட்டிருக்காருங்க. பொண்ணு கேட்டு கேட்கல இந்த மாதிரி இந்த பையனுக்கு சொத்து சோவை எல்லாம் நான் தாய் தாப்பா எல்லாம் நான் தான் பூரா அந்த பையனுக்கு தான் பொண்ணை கொடுங்க அப்படின்னு கேட்க அவரும் சம்மதிச்சு கொடுத்துட்டார். கொடுக்கையில் எங்களுக்கு ஒருத்தர் இந்த கிராமத்தில் ஒரு ஊர் இருக்குதுங்க. அவங்க கொஞ்சம் ஆதிக்கமாக இருந்திருக்கிறாங்க. அப்புறம் அதில் வந்து என்ன ஆகிட்டுதுன்னா, சாய்ப்பு வந்துங்க அவரை அவங்களை எதிர்த்து எங்கள் கண்ணகுல பையனுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவர் வளர்த்தி வந்துக்கிட்டு இருக்கையில் அவருக்கு வயசாகி அவர் காலம் செல்லும் காலத்தில் அவர் இறந்ததே அவருக்கு இப்போ இந்த கோயில் வந்து இந்த கோயில் இடத்துல தான் அவர் இறந்துருக்கார் அன்னைக்கு சூழ்நிலையில். அதனால் அன்னைக்கு சிம்பிளாக ஒரு மரத்துக்கிட்ட இருந்து இருந்திருக்காரு. அந்த மரத்துக்கிட்ட இருந்து அவருக்கு அவர் செய்ய வேண்டிய உபச அதெல்லாம் செஞ்சுருக்கார். அந்த ஒரு பையனால் நாங்கள் இன்றைக்கி 780 வீடு கண்ணகுளத்தில் உற்பத்தியாகி இவ்வளோ விமர்சனமாக கோயில் கட்டி நாங்கள் நல்லா தெளிவாக அந்த பகவானை கும்பிட்றோம்.
கோவிலின் வலது நடை வழியாக உள்ளே சென்றால் வீரமாத்தியம்மன் கோவில் உள்ளது. அங்கு வீரமாத்தியம்மன் உடன் அவர் மகன்கள், மகள், மருமகள்களுக்கு திருவுருவ சிலைகள் உள்ளது. சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன்பு மழை பெய்யாமல் வறட்சி ஏற்பட்ட போது காகம்காணி ராவுத்தமார் திருக்கோவில் குடிபாட்டு கண்ணன் குல மக்களின் ஒரு குலமகன் கால்நடைகளுக்கு தீவன தேவை கருதி தன் மக்களுடன் கால்நடைகளை ஓட்டிக்கொண்டு தற்போது பெருந்துறை வட்டத்தில் இருக்கும் காஞ்சி கோவில் பகுதியில் பட்டியமைத்து குடியமர்கின்றார். ஆதிகாணி குலதெய்வ கோவில் சென்று திரும்பி வர தூரம் அதிகம் என கருதி புதுகாணி காஞ்சி கோவிலில் கொழுமாங்கள் இரும்புத்தடி வைத்து ஆதிகாணியில் இருந்து எடுத்து வந்த பிறைமண் கொண்டு ஒரு குடில் அமைத்து ராவுத்தமார் சாமியை வணங்கி வழிபட்டு வந்தனர்.
இந்த கோவில் பல்லபாளையம் கோயக்காடு என்ற பகுதியில் அமைந்துள்ளது. காகம் ஆதிகாணியில் உள்ள ராவுத்தமார் கோவிலில் உள்ளதைப் போன்ற பூசைகள், சடங்குகள், சைவ அசைவ படையல்கள் இங்கு நடைபெற்று வந்தது. தற்போது கோவில் படிப்படியாக விரிவுபடுத்தப்பட்டு 2008, 2014, 2022 ஆகிய ஆண்டுகளில் இங்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. பெருந்துறை வட்டம் காஞ்சி கோயில் நாட்டுக்கவுண்டரான செட்டிபாளையம் செம்பகுலத்தார் இதே போன்று காகம் ராவுத்தமார் கோவிலில் இருந்து பிறைமண் எடுத்து செட்டிபாளையத்தில் ஒரு ராவுத்தமார் கோவிலை ஸ்தாபித்து வழிபாடு செய்து வருகிறார்கள். 2002 பிப்ரவரியில் கோவிலை புதுப்பித்து கும்பாபிஷேகம் நடந்தது. கொளாநல்லி கண்ணன் கூட்டத்தாரின் குலதெய்வ கோவிலான பூங்குழலி அம்மன் கோவிலில் காவல் தெய்வமாக இருக்கிறார் துளுக்கண்ணசாமி. எந்த ஒரு விசேஷமென்றாலும் ராவுத்தகுமாரசாமியிடம் வந்து கெடாவட்டி நல் ஆசி பெற்று செல்கின்றனர். தங்கள் மூதாதையர்களை பாதுகாத்த ராவுத்தமார் தங்களையும் பாதுகாப்பார் என்ற உறுதியான நம்பிக்கையுடன்
அவரையவே பின்பற்றி வர எங்கள் குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கிற எல்லாருமே. இந்த ஒரு பையன் மேலே இப்போ ஒரு 800 வீடு ஆகிட்டு அந்த 800 வீடும் நல்லா நல்லா இருக்குங்க ஐயா.
இந்த வரலாறு மக்களின் இதயங்களில் வாழ்கிறது. நன்றியும் நல்லிணக்கமும் அன்பும் மதங்களை தாண்டி மனிதர்களை இணைக்கும் பாலம் என்பதை இது நினைவூட்டுகிறது. நம்முடைய வரலாறும் நம்முடைய அன்பும் நம்முடைய ஒருமைப்பாட்டின் சாட்சி.